நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். கடந்த காணொளியில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது பெங்களூர் மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில் மழை மேகங்கள் திரளாக காணப்பட்டு கொண்டிருப்பதை நம்மால் தெள்ளத் தெளிவாக பார்க்க முடிகிறது. பெங்களூர் மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில் நேற்று முன்தினமும் மழை மேகங்கள் திரண்டது. பட் இந்த மழை மேகம் ரொம்ப பெர்ஃபெக்டாக பெங்களூர் ஓசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாக தென்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து முப்பது மணியாகிறது. இன்றைய தேதி இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஏப்ரல் மாதம் இருபதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். தற்சமயம் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் காணொளிகளை, செயற்கைக்கோள் படங்களை நாம் உற்று நோக்குகையில் நம்மால் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்பது, பெங்களூர் மற்றும் ஓசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஜிகானி மாதிரியான இடங்களில், எலக்ட்ரானிக் சிட்டி சுற்று வட்டார பகுதிகளில், பொம்மசந்திரா, பொம்மனஹள்ளி சுற்று வட்டார பகுதிகள், மடிவாலா, அதே போல் பார்த்திங்கன்னா பல இடங்களில் காரமெல்லராம் சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் தொம்மசந்திரா சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் ஒருவேளை அட்டபிள்ளி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பெங்களூர் மற்றும் ஓசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட மறக்காமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். பெங்களூர் மாநகர் மற்றும் ஓசூர் சுற்று வட்டார பகுதிகளில் நீங்கள் வசித்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்கள் பகுதியின் நிலவரத்தையும் எங்கள் கூட நீங்கள் ஷேர் செய்து கொள்ளுங்கள். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா பந்திப்பூர் வனப்பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. குண்டுல்பேட் மற்றும் பந்திப்பூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். அந்த மழை மேகங்கள் நிச்சயமாக பலத்த சூறை காற்றுடனான மழை பொழிவை சில இடங்களில் ஏற்படுத்தி கொண்டிருக்கலாம், பந்திப்பூர் குண்டுல்பேட் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பரவலாக காணப்படுகிறது. அருப்புக்கோட்டை மற்றும் புதூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பந்தலகுடி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல் கஞ்சம்பட்டி சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மிக பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. சாத்தூர் சுற்று வட்டார பகுதிகளையும் நம்மால் புறம் தள்ள இயலாது. நீங்கள் ஒருவேளை சிவகாசி சாத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சாத்தூர் அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் பல்வேறு இடங்களில், விருதுநகர் அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். கழுகுமலை கயத்தாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் திரளாக பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதையும் நம்ம உற்று நோக்கிறோம். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உட்பகுதிகளில் ஆங்காங்கே மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இது நம்ம செயற்கைக்கோள் காணொலியை உற்று நோக்கும் போது நமக்கு தெரியுது. இப்போ இந்த செயற்கைக்கோள் படத்திலேயோ அல்லது காணொலியிலேயோ தெரியாமல் கூட சில விஷயங்களில் சில இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்புகள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு, அதாவது நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னால் ஆல்ரெடி இங்கே மழையெல்லாம் பதிவாகுது. ஸோ இந்த பகுதிகளில் இப்போ மழை பதிவாகி கொண்டு இருக்குதுனாக்கா அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குங்கிறது உறுதியாகுது.
இப்போ இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அந்த வானிலை மாதிரி, வானிலை படிவங்கள், அவைகளினுடைய கணிப்பு, இவை ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இப்போ கன்வர்ஜென்ஸ் வந்து இப்போ மழை மேகம் இருக்குது. இப்போ இந்த மழை மேகம் மேலும் இன்டீரியர் தமிழ்நாடுக்கு உள்ளே வருமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. இன்டீரியர் தமிழ்நாடு உள்ளே வர வாய்ப்பு கம்மி அப்படிங்கிறத தான் நம்ம உறுதிப்படுத்துகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற அந்த மழை மேகங்கள் தமிழகத்தில் மேலும் நிறைய இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்துமான்னு கேட்டிங்கனாக்கா அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது சற்று குறைவுன்னு சொல்லலாம். தெற்கு கர்நாடக மாநில பகுதிகள் மிக அதிகமான பலனை அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் அடைய இருக்கிறது. அந்த ஆசனுக்கு மேலே இருக்கக்கூடிய, அதாவது வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், தாவணகிரி சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து இருக்கிறது இன்று கர்நாடக மாநிலத்தை பொறுத்தவரையில். அதே போல் கேரளாவிலையும் பார்த்தீங்கன்னாக்கா மழையானது அங்குமிங்குமாக பதிவாகி கொண்டு தான் இருக்கும், அதில் மாற்றங்கள் கிடையாது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கோயம்புத்தூர் மற்றும் வால்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட உங்களது பகுதியில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகக்கூடும். இப்போ ஆல்ரெடி நம்ம கயத்தாறு அருகிலெல்லாம் மழை மையங்களை பார்த்துருக்குறோம். ஸோ சாத்தூர், கயத்தாறு, அருப்புக்கோட்டை அந்த பகுதிகளெலாம் நம்ம வந்து மென்ஷன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பட் நம்ம சொல்லலாம், இப்போ மழை மையங்கள் இருக்குது, அந்த பகுதிகளெல்லாம் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கலாம். ஸோ விருதுநகர், ராஜபாளையம் இந்த மாதிரியான இடங்களுக்கும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது இப்போ இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில். இவை போக கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகள் மற்றும் தென்காசி மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். இதெல்லாம் வந்து சகஜம்தான் இந்த காலகட்டத்தில். இதெல்லாம் உங்களுக்கே தெரிந்தது தான். இதை மீண்டும் மீண்டும் நான் சொல்லணும்னு நீங்கள் வந்து நினைக்க வேணாம், இல்லை சொல்கிறேன்னு கூட நீங்கள் வந்து நினைக்க வேணாம். இப்போ கடலோர பகுதிகளில் மீண்டும் மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். இந்த மாத இறுதியில் சென்னை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். அப்படி இல்லை அப்படிங்கும் பொழுது, அதாவது இந்த மாத இறுதி நாட்களில் கூட இல்லை அப்படிங்கும்போது நம்ம மே மாதம் முதல் வாரத்தில் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் அதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அதற்கான வாய்ப்பு வந்து இருக்கலாம். ஏன்னா காற்றின் திசையில் வந்து கண்டிப்பாக மாறுதல்கள் வந்து ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். அதுவும் மே மாதங்கிறது வந்து ஒரு பெர்ஃபெக்டான மாதம். எதனால் அந்த மே மாதத்தை நான் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி சொல்கிறேன்னாக்கா, இல்லை அதை ஒரு உறுதி, அதாவது மே மாதத்தில் கண்டிப்பாக தமிழகத்தில் கடலோர பகுதிகளில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் எதனால் சொல்கிறேனாக்கா, எதனால் ஒரு உறுதிபட என்னால் வைக்க முடியுதுனாக்கா, ஏன்னா அந்தமான் நிக்கோபார் தீவில் எப்படியும் வந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கணும் இல்லையா? ஸோ தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த நேரத்தில் மேற்கத்திய கலக்கமும் இப்போ சும்மா இல்லை, அப்பப்போ வந்து போட்டு தள்ளிட்டு தான் இருக்குது. அப்போ மேற்கத்திய கலக்கத்தினுடைய இம்பேக்டினால அந்த மழை மேகங்கள் குவிதல் என்பது கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் கூட அதனுடைய அந்த இம்பேக்டை கொடுக்கலாம். அதனால் டெல்டாவில் கூட மழைக்கான வாய்ப்புலாம் இந்த மாத இறுதியில் அல்லது நம்முடைய அடுத்து பிறக்க இருக்கக்கூடிய மே மாத முதல் வாரத்தில் சில பகுதிகளில் இருக்கலாம், வாய்ப்பு உருவாகலாம். அது என்னங்கிறத நம்ம வருங்காலத்தில் பார்க்கலாம். பட் நீங்கள் மழை வாய்ப்புன்னு கேட்டிங்கன்னா கடலோர பகுதிகளுக்கு இப்படி தான். மற்றபடி உட்பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகளில் தொய்வுகள்லாம் கிடையாது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அவ்வப்பொழுது மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கலாம். அடுத்து ஒரு ஒரு நாள் கேப் விட்டுச்சுனாக்கா மீண்டும் பார்த்தீங்கன்னா இப்போ நாளை மறுநாள் வந்து தென் உள் மாவட்டங்களில் மழையானது வந்து பதிவாகலாம். இப்படி தான் வந்து இருக்கும். ஸோ இன்னும் கண்டிஷன்ஸ் வந்து பெர்ஃபெக்ட் ஆகும். மே மாதத்துலலாம் கண்டிஷன்ஸ் இன்னும் ஃபேவரபிள் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அமைப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா விண்ட் டைரக்ஷன் சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக தான் இங்கே மட்டும் கிடையாது, அதாவது நம்ம சர்ஃபேஸ் லெவலில் இருக்கக்கூடிய விண்டை மட்டும் பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது மத்திய அடுக்கில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சரி, இப்போ வந்து ரொம்ப வேர்த்து கொட்டுது, ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு இவ்வளோ நேரம் பேசுனதே ரொம்ப கஷ்டம். இப்போ உங்களுடைய அந்த கருத்துரை பகுதிகளுக்கு, அதாவது கருத்துரை பகுதியில் நீங்கள் முன் வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கிட்டு இறுதியாக நான் மழை அளவுகள் பட்டியலை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஏன்னா கேள்விகளுக்கு பதில் வழங்கினா அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். அதுதான் ஒரு முக்கியமான ஒரு எப்படி சொல்கிறது, முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனே அதில் தான் இருக்கும். அப்போ தான் அது வந்து உங்களை வந்து சேரும். ஸோ வெங்கடேசன் அப்படிங்கிற நண்பர் வந்து தென்மேற்கு பருவமழை காலகத்தில் கால காலத்தில் தமிழ்நாட்டில் மழை பற்றாக்குறை என்று இந்திய வானிலை மையம் கூறியுள்ளது. அந்த காலகட்டத்தில் வெப்பச்சலன மழை எப்படி இருக்கும் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து முன் வச்சிருக்காரு. இப்போ வானிலையை பொறுத்த வரைக்கும் இப்போ இதுக்கு நான் ஒரு பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் என்னால் கொடுக்க முடியும். இப்போ சமீப காலத்தில் நம்ம பார்க்குறோன்னாக்கா இந்த ஒரு பருவமழைக்கு முந்தைய கணிப்புகள்னு இருக்குது இல்லையா, அதில் நிறைய மாறுதல்களை தான் நம்ம பருவமழை காலகட்டத்தில் சந்திக்கிறோம். ஏன்னா கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. வெதர் கண்டிஷன்ஸுங்கிறது ஒரே மாதிரியே இல்லை. அப்போ அந்த எரரை வந்து நம்ம வந்து சார்ட் அவுட் பண்ண வேண்டியது இருக்குது. அதில் தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். இனிமேல் அந்த பழைய பஞ்சாங்கத்தை அரைக்கிற மாதிரி எல்னினோ லானினா இதே கதையே வச்சு வடை சுட்டுட்டு இருக்க முடியாது. அந்த எல்னினோ சதர்ன் ஆசிலேஷன் இப்படி இருக்குது, என்சோ கண்டிஷன் இருக்குது, எல்னினோவாக இருக்குது, லானினாவாக இருக்குது, நியூட்ரல் கண்டிஷனில் இருக்குது, ஐஓடி வந்து பாசிட்டிவ்ல இருக்குது. ஸோ ஐஓடி ஒரு ஃபேக்டர் கண்டிப்பாக. எல்னினோவாக நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளியே வைங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. எல்னினோ இப்படி இருக்குது, அதனால இது இம்பேக்ட் ஆகும், எல்னினோவால் தான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு வந்து அதில் வந்து உடன்பாடே கிடையாது. அதுவும் ஒரு காரணம் இல்லைன்னு கிடையாது. பட் அதோட இம்பேக்ட்னா என்ன அப்படிங்கிறது தெரியாமல் நிறைய பேர் இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வெதரில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் இந்த மாதிரி விஷயங்களை பேசுகிறது கிடையாது. இந்த விக்கிபீடியாவை பார்த்துட்டு இல்லை ஏதாவது இந்த நியூஸ் பேப்பர்ஸ், மேகசின்ஸ், வெளிநாடு பத்திரிகை இதில் உள்ள அந்த கண்டென்ட்லாம் வந்து படிச்சுட்டு அது டெய்லி ட்ரெண்டிங் டாபிக் பேசுகிறதுக்குன்னு நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. இப்போ டெய்லி பார்த்தி டெய்லி பார்த்தீங்கன்னா எந்த டாபிக் ட்ரெண்டிங்கில் இருக்கோ அதை எடுத்து பேசுவாங்க. அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தனியான ஃபீல்டெல்லாம் கிடையாது. இந்த ஃபீல்டில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படிலாம் கிடையாது. ஷேர் மார்க்கெட் கிராஷ் ஆனிச்சுனாக்கா அதை பற்றியும் பேசுவாங்க. உக்ரைன் வார் நடந்ததுன்னா அதை பற்றியும் பேசுவாங்க. இங்கே ரஜினிகாந்த் படமோ இல்லை விஜய் படமோ இல்லை அஜித் படமோ வந்ததுன்னா அதை பற்றியும் பேசுவாங்க. இளையராஜா சார் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு யாருக்காவது அதாவது காப்பிரைட்டு விஷயமா ஏதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஏதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை அவர் வந்து மேற்கொண்டாருனாக்கா அதை பற்றியும் பேசுவாங்க. அதில் அவங்களோட கருத்தெல்லாம் கூட சொல்லுவாங்க. சொந்த கருத்து, சோக கருத்து அதெல்லாம் கூட சொல்லுவாங்க. இதில் சொந்த கருத்து கூட இல்லாமல் அந்த நியூஸ் பேப்பரில் இருக்கிறதே சொல்கிறவங்களும் ரொம்ப அதிகமாயிட்டாங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ குழப்பங்களும் வந்து இருக்குது. யதார்த்தம் என்னன்னாக்கா, நீங்கள் வந்து வெளிநாட்டில் இப்போ அமெரிக்காவில் எல்னினோ சதன் ஆசிலேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கனாக்கா அவங்களுக்கு அது டைரெக்டாக இம்பேக்ட் ஆகுது, அதனால அவங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நமக்கு அது டைரெக்டான ஒரு இம்பேக்டான்னு கேட்டிங்கன்னா டைரெக்டான ஒரு இம்பேக்ட் கிடையாது. அதனால எல்லா விஷயத்துக்கும் எல்னினோ சதன் ஆசிலேஷனை வச்சு நம்ம வந்து அந்த கணிப்பை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஸோ நமக்கு வந்து கடல்சார் அலைவுகள் என்பது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அப்படி இருந்தாலுமே, அதாவது கடல்சார் அலைவுகள் சாதகமாக இருந்த காலகட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா சில நேரங்களில் பருவமழை, அதாவது இப்போ சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகுவதற்கு கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டி இப்போ இந்திய பெருங்கடலில் அதிகரிக்க இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கு கடல்சார் அலைவுகள், அதாவது மேடன் ஜூலியன் அலைவு மாதிரியான அலைவுலாம் வரும்போது நமக்கு சாதகமான அந்த அமைப்பு என்பது உருவாகிறது. ஃபேஸ் டூ ஃபேஸ் த்ரீலலாம் அது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கன்வெக்ஷன் அதிகமாக இருக்குது. ஃபேஸ் ஃபோரில் கூட நம்முடைய வங்கக்கடல் பகுதிகளில் கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து இம்ப்ரூவ் ஆகி தான் இருக்கும். ஃபேஸ் ஃபைவ் வரைக்குமே நமக்கு வந்து மறைமுகமாக அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கும். பட் அப்போ கூட பார்த்தீங்கன்னா சர்க்குலேஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக இல்லாத பட்சத்தில் சில நேரங்களில் அதுலேயும் நம்ம வந்து இம்பேக்ட்ஃபுல்லான பெயின்ஃபுல்லான விஷயங்களை எதிர்கொண்டிருக்கோம். அதையும் நம்ம கருத்தில் கொள்ளணும். ஐஓடிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இந்தியன் ஓஷன் டைப்போல் நான் எப்போவுமே வந்து ஒரு ஃபேக்டராக கன்சிடர் பண்ணுவேன். பட் அது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே, அதாவது இப்போ அவங்க கணிச்சிருக்கிற மாதிரியே நியூட்ரலாக இல்லை நெகட்டிவ் ஐஓடியா, இப்போ நெகட்டிவ் ஐஓடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டெம்பரேச்சர் வேரியேஷனுங்கிறது ரொம்ப அதிகம்லாம் இல்லை. நீங்கள் கம்பேர் நீங்கள் நீங்கள் இந்த அனலைஸ்லாம் நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் வந்து இந்த விஷயத்தெல்லாம் இவங்க சொல்லும் போது இந்த மாதிரியான காரணிகள் இதெல்லாம் லார்ஜ் ஸ்கேல் ஃபேக்டர்ஸ்ன்னு எடுத்து வச்சுட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அதில் நிறைய மாறுறதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப டீப்பராக போவேன்னா ஏற்கனவே நம்ம நிறைய முறை பேசியிருக்கோம். ஐஓடினா என்னங்கிறது உங்களுக்கு தெரியும், இல்லைனா நம்ம அறிவு பசி சேனலில் இருக்குது. எல்னினோ சதன் ஆசிலேஷன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும், அதுவும் வந்து நம்ம அறிவு பசி சேனலில் இருக்குது. மேடன் ஜூலியன் அலைவுனாலும் அது நம்ம அறிவு பசி சேனலில் ரொம்ப டீட்டெயில்டாகவே இருக்குது. அதெல்லாம் எப்பயோ பதிவு பண்ணது. இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இன்னும் நான் அதில் வந்து அப்கிரேட் பண்ணி வீடியோஸ்லாம் போடணும். இப்போ எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, கொஞ்சம் சரியான பிறகு நான் அறிவு பசி சேனலில் சில அப்டேஷன்ஸ் வந்து கொடுக்குறேன். இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்குது இல்லையா, what are all the factors which would affect our monsoon அப்படிங்கிற மாதிரியான சில டீட்டெயில்ஸ்லாம் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதை விட சில விஷயங்கள் இப்போ நமக்கு நிறைய வந்து தெரிய வந்திருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து பார்க்கணும். அதில் சில கான்செப்ட்ஸும் இருக்குது. அதை மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பட் இந்த மாதிரி இந்த நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகள்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அதாவது நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணதே எதுக்குன்னா, இந்த எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு பருவமழை தொடங்குவதற்கு சில மாதங்களுக்கு முன்பாக இந்த மாதிரியான அறிக்கைகள் வெளியாகுது இல்லையா? இதில் துல்லியத்தன்மை இருக்கணும், இதில் சொல்கிறது தான் நடக்கணும்னு நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாது. அதனால நீங்கள் வந்து அதை கன்சிடர் பண்ணாதீங்க. வெயிட் பண்ணலாம். நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். முதல்ல நம்ம அந்தமான் நிக்கோபார் தீவில் கண்டிஷன்ஸ் எப்படி ஃபேவரபிள் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா எப்படியும் மே மாத பத்தாம் தேதிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிஷன்ஸில் சேஞ்சஸ் இருக்கிறத நம்மளால் வந்து தெரிஞ்சிக்க முடியும் வங்கக்கடல் பகுதிகளில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மே மாதம் மத்தியில் கண்டிப்பாக அந்தமான் நிக்கோபார் அருகிலெல்லாம் கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகணும். ஸோ இது எல்லாமே நடக்கணும். ஸோ பார்க்கலாம். இது இப்போ இப்போ சமீப காலத்தில் இப்படி தான் இருக்குது. இந்த எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறது தான். முதல்ல நம்மளுடைய பருவமழையில் எது நடக்கணும், அந்தமான் நிக்கோபாரில் தான் ஃபஸ்ட்டு தொடங்கணும். ஸோ அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் எப்படி அது நடக்குது, நிக்கோபார் ஐலாண்ட் முக்கியமாக அங்கே எப்படி இது வந்து ஸ்டார்ட் ஆகுது, அங்கே கண்டிஷன்ஸ் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து தென்மேற்கு பருவமழை எப்படி இருக்கும், கேரளாவில் எப்படி ஸ்டார்ட் ஆகும், கரெக்டான டைமில் ஸ்டார்ட் ஆகுமா, அண்ட் அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா. அப்போ ரெண்டுத்துக்கும் தொடர்பு கிடையாது நேரடியாக. பட் ஆனால் அதாவது ரெண்டுத்துக்கும் தொடர்புனா எல்லாமே சதர்ன் ஹெமிஸ்பியர்லேருந்து வரக்கூடிய விண்டு தான். அது ரெண்டு பிரான்ச்சாக இருக்குது. ஒன்று வந்து பே ஆஃப் பெங்கால் பிரான்ச்சு, இன்னொன்று வந்து அரேபியன் சி பிரான்ச்சுன்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கு மேலே நான் டீட்டெயில் வந்து கொடுக்க விரும்பல. நான் சொல்கிறது என்னென்னாக்கா, அது வந்து அந்த நீட்டிக்கப்பட்ட கால அளவிலான கணிப்புகளில் துல்லியத்தன்மை இருக்காது. அதை நீங்கள் நம்புனீங்கனாக்கா அது ஒர்க் அவுட் ஆகாது. தமிழ்நாட்டுக்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா தென்மேற்கு பருவமழை வீக் ஆகும் போது தான் தமிழ்நாட்டினுடைய உட்பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்கும். தென்மேற்கு பருவமழை ஆக்டிவாக இருக்கும்போது அதிக பலனை மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் அடையும். அவ்வாறு அது அடைந்தால்தான் நமக்கு வர வேண்டிய அந்த நீருங்கிறது வந்து, அதாவது நம்மளுடைய டேம்லாம் இருக்கு இல்லையா, பெரும்பாலான அணைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு மேற்கு மாவட்டங்களில் தான் இருக்குது. ஸோ மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த அணைகள்லாம் வந்து நிறையணும். தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த அணைகள்லாம் வந்து நிறைந்து காணப்படணும்னாக்கா அந்த பகுதிகளில் அதிக மழை பதிவாகணும். அதுதான் முக்கியம். ஸோ அதுதான் நான் வந்து சொல்ல வரேன். பட் ஆப்வியஸ்லி தென்மேற்கு பருவமழை இடையே இடையே வீக்காகும். அப்பொழுது வெப்பச்சலன மழை தமிழகத்திலும் பதிவாகும். இந்த முறை கடலோர பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில், அதாவது வடகடலோர மாவட்டங்களிலும் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் குறிப்பிடத்தக்க அளவிலான மழையை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. அதற்கான எக்ஸ்பிளனேஷனை நான் கொடுக்குறேன். கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியாகட்டும், அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட உங்களுக்கு கூட நான் வந்து நிறைய தகவல்களை ஷேர் பண்ணிக்கிறேன். Thenmozhi Sampath six nine seven eight அப்படிங்கிற ஐடியிலேருந்து சென்னைக்கு மழை இருக்குமா சார், வெயில் தாங்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க. அதான் சிஸ்டர், இப்போ அப்படி தான் இருக்குது கண்டிஷன்ஸ். இது இப்படி தான் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து கடல் காற்றும் வருது இல்லையா, ஸோ அதனால் ஒரு மார்க்கமாக இருக்கும் அந்த கடலோர பகுதிகளில். இந்த வேர்த்துக்கிட்டு ஒரு மாதிரி புழுக்கமாக இருக்கும். உட்பகுதிகளை விட கம்பேர் பண்ணும்போது இந்த கடலோர பகுதிகளில் இருக்கும்போது இந்த வேர்வைங்கிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான், ஒரு மாதிரியாக ஃபீல் ஆகும். பட்டு அதான் மழை வாய்ப்புங்கிறது இந்த மாத இறுதியில் முப்பதாம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு நெருக்கத்தில் கண்டிஷன்ஸ் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகலாம். ஈஸ்டர்லிஸ் சர்ஃபேஸ் லெவல்லே உள்ளே வரலாம். ஈஸ்டர்லிஸ்னாக்கா நார்த் ஈஸ்டர்லி கிடையாது, அது வந்து சவுத் ஈஸ்டர்லி தான். தென்கிழக்கு திசை காற்றுன்னு சொல்லலாம், இல்லை கிழக்கு தென்கிழக்கு திசை காற்றுன்னு சொல்லலாம், இல்லை தென் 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 தென்கிழக்கு திசை காற்றுன்னு கூட சொல்லலாம். So it depends. But ஆனால் உங்களுக்கு வங்கக்கடல்லேருந்து ஈரப்பதம் மிக்க அந்த காற்று வந்து உள்ளே வந்து ஊடுருவோம் ஒரு க ஒரு கண்டிஷனில் இந்த மாத இறுதியில் அல்லது மே மாத தொடக்க முதல் வாரத்தில். ஸோ அப்போ வந்து இந்த டெல்டா டிஸ்ட்ரிக்டில் மேபி சென்னை மாதிரியான பகுதிகளெல்லாம் மழைக்கான வாய்ப்பு இருக்கும். கடல் காற்றின் சாதகத்தன்மை பொறுத்துலாம் அந்த மழை வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஸோ நான் பதிவு பண்ணுறேன் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில். பட் இப்போதைக்கு இந்த வெப்பநிலையை நம்ம எதிர்கொண்டு தான் தீரணும். அறிவழகன் அறிவு அப்படிங்கிறவங்க வந்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் ஆண்டிமடம் எப்போது மழை சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. மழை வாய்ப்பு இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் காத்துருங்க. மே மாதத்திலும் வெப்பச்சலன மழையானது தமிழகத்தில் பதிவாகும். இதற்கு இடையில நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த டெல்டாவில் இந்த மாத இறுதியில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், இல்லை அடுத்த மே மாத முதல் வாரத்தில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நம்ம அரியலூர் மாவட்ட பகுதிகளும் பலனடையும். பஞ்சவர்ணம் கணேசன் அப்படிங்கிறவங்க வந்து எண்ணூர் சல்ட்ரி வெதருங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். எண்ணூர் ஆப்வியஸ்லி அது சல்ட்ரி வெதராக தான் இப்போ இருக்கணும். மே மந்த்துங்கிறது எப்போவுமே, அதாவது இப்போ ஏப்ரல் எண்டை நம்ம வந்து நோக்கி போயிட்டுருக்கோம், இருபதாம் தேதியை கடந்து போயிட்டுருக்கோம், இருபதாம் தேதியில் இருக்கும். இப்போ மே மாதங்கிறது வந்து எப்போவுமே உங்களுக்கு தெரிஞ்சது தான், கடலோர பகுதிகளுக்கு கொஞ்சம் ஹாட்டான டேஸ் தான். ஜூன் மாதமே பார்த்தீங்கன்னா வடகடலோர மாவட்டங்களுக்கு ஹாட்டான டேஸ் தான் கம்பேரிட்டிவாக நீங்கள் பார்க்கும்போது. பட் அப்போ கூட பருவமழை தொடங்கி விட்டதுனால அந்த விண்ட் ஸ்பீட்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மேற்காற்று மாதிரிலாம் அடிக்கும். அதாவது பருவமழை ஆக்டிவாக இருந்ததுன்னா நான் வந்து சொல்கிறேன். பட் இந்த மே மாதங்கிறது வந்து எப்போவுமே கொஞ்சம் ஒரு மார்க்கமாக இருக்கும். பட் இடையே இடையே மழையும் வந்து பதிவாகும்.
பட் என்ன பண்ணுறது, நம்ம கடலோரத்தில் இருக்கிற நம்ம இந்த மாதிரியான வேர்வை, அதே போல் புழுக்கம் இதெல்லாம் வந்து அனுபவித்து தான் ஆகணும் இந்த மாதிரியான காலகட்டத்தில். அதுக்கப்புறம் மிஸ்டர் ஹாஷ்மி அப்படிங்கிறவங்க வந்து எப்படி இருக்கிறீர்கள், குரல் வித்தியாசமாக இருக்கிறது, டேக் கேர் ப்ரோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆமாம் ப்ரோ, ரெஸ்ட்டு தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால தான் கொஞ்சம் பதிவு பண்ணுறதுல தொய்வுலாம் இருக்குது. மறுபடியும் உடல்நிலை சரியான பிறகு கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபேஸில் பதிவு பண்ணுறேன். அண்ட் நிறைய அப்கிரேடேஷனும் நம்ம சேனலுக்கு பண்ணுவோம். எம்ஜி புதூர் பஞ்சாயத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடல்நிலை சரியாக கடவுளை வணங்குகிறேன் நண்பரே ராஜ் உடுமலை சொல்லியிருக்காங்க. நன்றி, உங்களுடைய அந்த எப்படி சொல்கிறது வேண்டுதலுக்கு நன்றி. நீங்களும் எனக்காக இப்போ யாரோ ஒருத்தருக்காக இன்னொருத்தர் வந்து இறைவனை வேண்டுகிறேன் வணங்குகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதுக்கு எப்படி சொல்கிறதுனா, இப்போ முகம் கூட தெ நம்ம நேருக்குள்ளே கூட சந்திச்சது கிடையாது. அப்படி இருக்கும்போது யாரோ ஒருத்தவங்க உங்களுக்காக வந்து நான் இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கனாக்கா நம்ம வந்து நமக்கு we are blessed அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஃபீல் பண்ணிக்கணும். ஃபீல் பண்ணிக்கணும்னாக்கா அது தலைக்கு ஏற்றிக்க கூடாது. நம்ம வந்து எப்படி சொல்கிறதுனா, எனக்கு புரியல ஆக்சுவலாக, எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் எனக்கே வந்து டங்கெல்லாம் இதாகுது, அதாவது கொஞ்சம் உளர்றேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நான் சொல்ல வந்தது இதுதான், we are blessed அப்படின்னு நினைக்கலாம். அது வந்து தலை கர்வமாகக்கூடாது. அதை நம்ம எப்போவுமே நம்ம தாழ்ச்சியோடு அதை வந்து ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது தான். பட் உங்களுடைய அந்த இதுக்கு நான் வந்து தலை வணங்குறேன். சுரேஷ் பாலு அப்படிங்கிறவங்க வந்து பெரம் பெரம்பலூர் கைக்களத்தூர் ரைன் when அப்படின்னு கேட்டிருக்காரு. இன்னும் கொஞ்சம் நாள் வெயிட் பண்ணுங்க ப்ரோ, மழை வந்து பதிவாகும். இப்போ இன்றைக்கி வந்து கண்டிஷன்ஸ் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குன்னு சொல்ல முடியல. சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, what happened, you are whose, you go to hospital, thanks, take care அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்னென்னா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து தான் இப்போ நான் வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கேன். வேற ஒருத்தவங்களை நம்ம மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறோம், அந்த மாதிரி பண்ணுறோம். அது இல்லாமல் ட்ராவல் அடிக்கடி பண்ணது, அப்புறம் நிறைய இப்போ சில கடை அந்த மாதிரிலாம் நம்ம போகிறோம் இல்லையா. ஸோ இது வந்து ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் தான். ஆனால் கண்டிப்பாக அது மட்டும் கிளியராக தெரியுது. ஒரு ரொம்ப பெரிய அளவில் அஃபெக்ட் பண்ணலை, அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது வந்து எப்படி சொல்கிறதுன்னா தாங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் தான் வந்து இருந்தது. மொதல் நாள் டேஸ்ட்டு ஃபுல்லாக தெரில, அந்த மாதிரி இருந்தது. ஒரு ரெண்டு நாள் டேஸ்ட்டு அந்த அளவுக்கு தெரியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டிருக்கு, முழுசாக சரியாயிடும்னு நான் வந்து நம்புகிறேன். அதுக்கப்புறம் மணிகண்டன் அவங்க வந்து கேட்டிருக்காங்க, சார் உடல்நிலை சரியில்லையா, குரல் வேறு மாதிரி இருக்குது, மருத்துவமனை செல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஓகே, உங்களுடைய அனைத்து ஆலோசனைகளுக்கும் நான் வந்து தலை வணங்குறேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நிலையில் முன்னேற்றம் கண்டு வருகிறேன். என்எஸ் ரமேஷ் ரமேஷ் அப்படிங்கிறவங்க வந்து வணக்கம் சார், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இடிமழை வாய்ப்புள்ள நாட்கள் சொல்லுங்கள் சார், நன்றி வணக்கம்னு சொல்லியிருக்காங்க. நான் கண்டிப்பாக பதிவு பதிவு பண்ணுறேன் வாய்ப்புகள் இருக்கும்போது. வினோத்குமார், பொள்ளாச்சி கிழக்கு மழை உண்டா அண்ணா என்று அப்படின்னு கேட்டிருக்காரு. பொள்ளாச்சிக்கு கிழக்கு பகுதி, பொள்ளாச்சிக்கு மேற்கு பகுதியில் மேபி ஆனால் கேரளா ஒட்டி இருக்கிறதுனால சில இடங்களில் மழை பதிவாகலாம். நம்ம பதிவு பண்ணும்போதே கோயம்புத்தூர் மற்றும் வால்பாறை, ஐ மீன் ஆலியாறு இடைவிட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையை மென்ஷன் பண்ணியிருக்கோம். மழை பதிவானால் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் தினேஸ்வரன் அப்படிங்கிற நண்பர் வந்து நாமக்கல் லைட் ரெயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார் நேற்று. நன்றி, உங்களுடைய தெரியப்படுத்திருக்கிற நன்றி. Amazing facts Tamil, Vellore Vellore no rain அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். அஃப்கோர்ஸ் வெள்ளூருக்கான காலகட்டம் என்பது இருக்கிறது. மே மாதம் என்பது வேலூருக்கு சிறந்த மாதம். இதை மறுபடியும் சொல்கிறேன், வேலூருங்கு வேலூர் பகுதிக்கு ஆக்சுவலாக மே மாதம் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். சிவகாசியில் நேற்றைய தினமே ஐம்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்திருக்கிறது. விருதுநகர் மாவட்ட பகுதி அது. தற்பொழுதும் பார்த்தீங்கன்னா நம்ம சாத்தூர் அருகிலெல்லாம் மழை மேகங்களை நம்மளால் பார்க்கவே முடியுது. ஸோ விருதுநகர் மாவட்டம் ஒரு அட்வான்டேஜ் பெற்றுட்டு தான் இருக்குது இந்த காலகட்டத்தில். வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், குண்டேரிப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், எருமப்பட்டி நாமக்கல் மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், சேந்தமங்கலம் நாமக்கல் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், பெரியநாயக்கன் பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், கொப்பம்பட்டி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், சண்முகா நதி தேனி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், உசிலம்பட்டி மதுரை மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், ஏழுமலை மதுரை மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், கூடலூர் தேனி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், பெருஞ்சாணி கன்னியாகுமரி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், புத்தன் அணை கன்னியாகுமரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், நிலக்கோட்டை திண்டுக்கல் மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், வாடிப்பட்டி மதுரை மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், கரியாக்கோயில் அணை சேலம் மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நாமக்கல் மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், கடம்பூர் தூத்துக்குடி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், ஓசூர் தாலுகா அலுவலகம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், ஆனைமடுவு அணை சேலம் மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி தாலுகா அலுவலகம் மதுரை மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், தட்டையங்கார்பேட்டை நம்ம திருச்சிராப்பள்ளி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், சாமராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர். இவை தவிர்த்து போடி நாயக்கனூர், உத்தமபாளையம், தேக்கடி, அதே போல் நாமக்கல் மெயினில் ஒரு மில்லிமீட்டர், வைகை அணை, சோலையாறு, கருப்பாநதி அணை, சோத்துப்பாறை அணை என பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. இதில் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால் ஓசூரில் மழை பதிவாக இருக்கிறது. வேறு இடங்களில் மழை நேற்று பதிவான மாதிரி நமக்கு டேட்டாஸ் கிடைக்கல. பட் மழை மழை இல்லாத இடத்துல பதிவாக இருக்கும் அதற்கு நெருக்கத்தில். பட் நமக்கு ரெக்கார்ட் படி ஓசூரில் மழை பதிவாக இருக்கிறது ஒரு அஞ்சு மில்லிமீட்டர் அது மட்டும் கிடைச்சிருக்குது. பட் இன்னைக்கு ஒரு தரமான மழை மேகத்தை பார்த்து பார்க்க முடியுது நம்மளால் செயற்கைக்கோள் படத்தில். அது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த மாதிரி ஈரோடு மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. உதாரணத்துக்கு குண்டேரி பள்ளத்தில் இருபத்தொன்பது மில்லிமீட்டர். பட் பிற இடங்களில் பெரிய அளவுக்கு மழை வந்து பதிவான மாதிரி நமக்கு ரெயின்ஃபால் டேட்டா வந்து கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஐசோலேட்டடாக பெய்யுது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நான் இப்போ மழை அளவுகளை பகிரும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அங்கும் இங்குமாக பதிவாகுது, பட் நல்லாவே பதிவாகுது. அதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான வேறு பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.